ஓபிஎஸ் வந்தால் தான் சார் நல்லாயிருக்கும். காரணம்லாம் ஒன்றும் இல்லை, அம்மா கை காட்டினது அவர் ஒருத்தர் தான், மற்றபடி வேறு எந்த இதுவும் இல்லை. அவரும் வந்ததுலேருந்து கொஞ்சம் வரை கொஞ்சம் நல்லது பண்ணியிருக்காரு. திரும்ப ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்க வேண்டியதான். எடப்பாடியெல்லாம் வேஸ்ட்டு. ஏங்க அவர் மேலேயே ஊழல் குற்றச்சாட்டு இருக்கத்தானேங்க செய்யுது. அவர் மட்டும் எங்கே போயிட்டாரு? நான் தெரியாமல் இருக்கிற அந்த 127 பேர் என்னத்த அந்த ரெசார்ட்டில் உட்காந்துட்டு புடவை சசிகலாக்கு புடவைக்கு இது பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்களா? ஆ, அப்போ தொகுதியில் இருக்க மக்கள்லாம் போகணுமா?
நீங்கள் யார் வந்தால் நல்லா இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க. மக்கள் கருத்துனாக்கா அவரும் வந்தால் தான் நல்லாயிருக்கும். பன்னீர் செல்வம் வந்தால் தான் நல்லாயிருக்கும்.
இல்லை, ஆல்ரெடி நல்ல அனுபவம் உள்ள நல்லா இருந்த ஆல்ரெடி இருந்த ஓ பன்னீர்செல்வத்தாலேயே அதை நல்லா மக்களுக்கு திருப்தி பண்ணுற மாதிரி பண்ண முடியல. எடப்பாடி பழனிசாமின்றது யாருன்னே தெரியாது. அவர் வந்து எப்படி பண்ணுவாருன்றது ஒருத்தரை பற்றி தெரியாமல் நம்ம எப்படி சொல்ல முடியும் இவர் நல்லா பண்ணுவாருன்னு, இல்லையா? பன்னீர்செல்வத்துக்கு அனுபவம் இருக்குது, பொறுமை இருக்குது, எளிமையானவர் பார்க்குறதுக்கு. அரசியலுக்கு அப்பாற்பட்டு பார்க்க போனால் ரொம்ப எளிமையாக இருக்கார். சாதாரண வார்டு கவுன்சிலர்லாம் இன்றைக்கி ரொம்ப பந்தாவாக இருக்காங்க. ஒரு 10 ஸ்கார்பியோவில் வராங்க, 50 பேர் 100 பேர் கூட வராங்க. ஆனால் இவர் ஓபிஎஸ் வந்து அந்த அளவுக்கு இல்லை, ரொம்ப எளிமையாக இருக்கார். அதனால் அவரோட ஆட்சி இருந்தால் நல்லா இருக்கும்னு நான் விருப்பப்படுறேன்.
அவர் வந்தால் தான் நல்லாயிருக்கும். ஓ பன்னீர் செல்வம் வந்தால் தான் நல்லாயிருக்கும். யார் நல்லா மக்களுக்கு நல்லா செய்கிறாங்களோ அவங்க வரலாம், ஆட்சியில் இருக்கலாம்.
ஓபிஎஸ் தான் வரணும். ஏன்னா சசிகலா வச்சால்தான் வந்து இந்த குரூப் எல்லாமே எடப்பாடி பழனிசாமி எல்லாமே. இப்போ அவங்க ஜெயிலேருந்து அவங்க சொல்கிறத கேட்டு தான் இவங்க செய்வாங்க அரசியல் வந்து. அந்த அரசியல் நமக்கு தேவையில்லை.
நம்ம ஜனங்க வந்து தண்ணியில் தவிக்கிற மாதிரி தவிக்கிறாங்க அந்த மக்கள் வந்து. அவங்களுக்கு ஒரு ஆதரவு கொடுக்குற மாதிரி வந்தால் எல்லாத்துக்குமே நல்லது.
மக்களுக்கு செய்கிற மாதிரி யார் வந்தாலும் பரவாயில்லைங்க. எடப்பாடின்றது வந்து எனக்கு யாருன்னே தெரியாதுங்க, உண்மையாக தெரியாது, இதுவரை நான் பார்த்ததில்ல. அதனால் வந்து இப்போ ஓபிஎஸ் பார்த்துருக்கோம் ஓரளவுக்கு. இப்போ தான் கொஞ்சம் டெவலப்மெண்ட் ஆகுறாரு. அவர் வந்தால் கூட ஓரளவு பரவாயில்ல, நல்லாயிருக்கும்.
ஓபிஎஸ் தான். அவர் வந்து ஜல்லிக்கட்டு நடத்தி கொடுத்துருக்காரு. தானே பேருக்கு கரெக்டாக வேலை செஞ்சார். அவர் வேலையை கரெக்டாக பண்ணார். அவர் மக்களுக்கு நல்லா பண்ணுறாரு, மக்கள் ஆதரிப்பாங்க. இல்லை, அவர் வந்து இவங்க சப்போர்ட் தான். சசிகலா அம்மா என்ன சொல்கிறாங்க அதான் பண்ண முடியும். அவர் தனிச்சே எதுவும் எடுக்க முடியாது. இவர் அப்படி இல்லை, இவர் தனிச்சே எடுக்கிறார் எதுனாலும். அதனால் இவர் வந்தால் நல்லாயிருக்கும்.
இல்லை, ஓபிஎஸ்ஸாக இருந்தால் பிரச்சனை கிடையாது. ஏன்னா ஏற்கனவே இருந்திருக்காரு, 2-3 தடவை இருந்திருக்காரு. அவருக்கு எல்லாமே ஓரளவுக்கு தெரியும். அதனால் அவர் தான் நல்லது தான். இப்போ திரும்ப ஒரு புதுசாக வந்திருக்காரு, திரும்ப அவருக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும். பல பிரச்சனை இருக்குது, சமாளிக்கிறதுக்கு நேரம் ஆகும். அதில் 4 வருஷம் போயிடும். மக்களோட குறைகளை செய்வாரா செய்ய மாட்டாரா யாருக்கு தெரியும். அனுபவம் கொஞ்சம் கம்மி தானே அவருக்கு, அதெல்லாம் சொல்கிறேன். அதில் ஓபிஎஸ் தான் நல்லது.
ஓ, பன்னீர் செல்வம் வந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா அம்மா செயல்படுத்துவான்னு எனக்கு ஒரு நம்பிக்கை, பொது ஜனத்துக்கும் நம்பிக்கை இருக்குது. ஜல்லிக்கட்டு இதை வந்து என்ன பண்ணாங்க, ரொம்ப தடை பண்ணியிருந்தாங்க. ப்ளூ கிளாஸ்காரங்களாம் ரொம்ப தடை பண்ணியிருந்தாங்க. அதனால் இவர் வந்து இதை நடத்தே தீரணும், யார் நடத்தினாலும் நானே நடத்தி காட்டுறேன் அப்படின்னு தெரிஞ்சார். அதனால் பொது ஜனத்துக்கு வந்து ஒரு இதாகி போச்சு, நம்பிக்கை ஆகிப்போச்சு. அதனால் அவர் வந்தால் நல்லாயிருக்கும்.
பன்னீர் செல்வம் தான் நல்லா இருக்கணுன்ற. ஆமாம், அவர் தான் வரணும்.
சார், எனக்கு இப்போதைக்கு வந்து எனக்கு ஓபிஎஸ் வந்தால் தான் சார் கரெக்டான முறையில் தேர்ந்தெடுக்கப்பட முடியும். அதோடைய கருத்து ஒன்றுன்னு சொல்ல முடியாது சார். எல்லாமே காக்கா பிடிச்சிட்டு அப்படியே இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க சார். அது நம்மளால் சொல்ல முடியாது சார். நான் வந்து சம்சா வியாபாரம் தான் பார்க்குறேன். உண்மையை தான் என்னால் நிலவரம் சொல்ல முடியும். இருந்தால் கூட ஓபிஎஸ் தான் தற்போதுக்கு அவர் வந்து ஆகணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன்.
பன்னீர் செல்வம் தான் நல்லா. என்ன ரீசன்? சொன்னால் எங்களுக்கு அவர் மேலே நம்பிக்கை இருக்குது.
இவங்க ரெண்டு பேருமே தேவையில்லை, ரெண்டு பேருமே அட்டூழியம் பண்ணுறாங்க.
ஓபிஎஸ் தான் வரணும். ஆ, அம்மாவுக்கு தான் போட்டோம் நாங்கள் ஓட்டு. என்ன இந்த அம்மாவுக்கு நாங்கள் வந்து ஓட்டு போடல.
இப்போ ஏன் யாரும் வரணும்னு நினைக்கிறாங்க. எடப்பாடி தான் வரணும். இவர் ஆரம்பத்திலே இவர் ஒழுங்காக இல்லையே, இப்போ மட்டும் வந்து என்ன பண்ண போகிறாரு?
அவர் கூட நடத்த முடியாதுங்க. அவர் ஒரு ஏமாளி ஆள். சும்மா கிட்டே இது அம்மா இதை வச்சு சும்மா இது பண்ணாரு தவிர ஒரு பிரில்லியண்ட்டாக வந்து ஒரு பிரில்லியண்ட்டாக வந்து ஒரு தமிழ்நாட்டை காப்பாற்றுறதுக்கு அளவுக்கு அவருக்கு வந்து விருது கிடையாது.